மீல் மேக்கர்வச்சு ஒரு தொக்கு பண்ணலாம். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து சாப்பாட்டுக்கு சப்பாத்தி, பூரி, தோசை, இட்லி எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு மீல் மேக்கர் இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிடுங்க. இது மாதிரி தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதை நல்லா கொதிக்கணும். இதை மாதிரி கொதிக்கணும் தண்ணி. தண்ணி கொதித்த உடனே அதை எடுத்து கொட்டி அப்படியே வச்சுருங்க. அது அப்படியே இருக்கட்டும் தண்ணிலேயே. ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருந்துச்சு. இருந்த உடனே அதை எடுத்து இதை மாதிரி வெடி கட்டிட்டு விட்டுருங்க. அந்த தண்ணியெல்லாம் கீழே இறங்கட்டும். அப்படியே இதே மாதிரி வச்சுருங்க வெடிக்கட்டி. இதுக்கு தேவையான பொருட்கள் ரெண்டு தக்காளி, ஒரு வெங்காயம். அதை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வெங்காயம் தக்காளியும் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கறிவேப்பிலை, கொத்தமல்லி கொத்தமல்லியை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் போல் புளி, அந்த புளியை கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. உப்பு, மிளகாய்த்தூள், மஞ்சாத்தூள், மிளகுத்தூள், கடுகு, மீல் மேக்கர். இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் சேர்த்துடணும். இப்போ பொடிசாக கட் பண்ண பாருங்க, அந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதங்கணும் வெங்காயம். கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு வெங்காயம் வதக்கிடுங்க. வதங்குற வேலைக்கு இந்த மீல் மேக்கர் எடுத்து தண்ணி இருக்கும், அதை நல்லா இது மாதிரி பிழிஞ்சிருங்க. பாருங்க தண்ணி இருக்குது, நல்லா பிழிஞ்சிடுங்க. எல்லாத்தையும் பிழிஞ்சு எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி அழுத்தி பிழிங்க, ஒன்றும் ஆகாது, உடஞ்சிரும்னு பயப்படாதீங்க. அவ்வளோதான், எல்லாத்தையும் பிழிஞ்சாச்சு. பிழிஞ்சு இதை மாதிரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க ஒரு கிண்ணத்தில். சூடு ஆறுன பிறகு தான் பிழிஞ்சு வைக்கணும், சூடோடு பிழிஞ்சிடாதீங்க. இப்போது நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து நல்லா வதக்குங்க. நல்லா வதங்கணும் தக்காளி. நம்ம எறா தொக்குக்கெல்லாம் வதக்குவோம் பாருங்கள், அதை மாதிரி நல்லா வதக்குங்க. வதங்கிருச்சு. இப்போ கறிவேப்பிலை சேர்த்துடலாம். அதையும் சேர்த்து ஒரு கலர் கலரிடுங்க. மஞ்சாத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு எல்லாத்தையும் சேர்த்து இதை மாதிரி கலக்கிடுங்க. நல்லா போட்டு கலக்கிட்டு இதை மாதிரி கலருங்க.
பார்த்திங்களா, நல்லா வதங்கிடுச்சு. வெங்காயம், தக்காளி, மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள் எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம புளி வச்சுருந்தோம் பாருங்கள், புளி தண்ணி, அதை கொஞ்சம் ஊற்றிருங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றிருங்க. இது தொக்காகணும், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதிக்கட்டும். நல்லா இதை மாதிரி கலரி விட்ருங்க. கலரிட்டு மிளகுத்தூள் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கலரிட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. தட்டு போட்டு மூடிட்டு இப்போ திறந்து பாருங்கள், கொதிக்குது. நல்லா இதை மாதிரி கலரி விட்டுருங்க. ஒரு தடவை கலரி விட்டுட்டு நல்லா இது மாதிரி கொதிக்கணும். இப்போ அந்த நம்ம தண்ணி பிழிஞ்சு வச்சுருந்தோம் பாருங்கள், அதை எடுத்து அதில் சேர்த்துருங்க. மீல் மேக்கர் எடுத்து சேர்த்துட்டு நல்லா இதை மாதிரி கலரி விடுங்க. ஏன்னா தீஞ்சிடும், தண்ணி இல்லைல்ல, அதனால தீஞ்சு போய்டும். நல்லா இது மாதிரி கலரி விடுங்க. திருப்பியும் தட்டு போட்டு மூடிடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும். திருப்பி திறந்துட்டு இது மாதிரி நல்லா கலரி விடுங்க. கலரினே இருங்க, எல்லாம் தீஞ்சிரும். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, அது சுண்டினோடனே இறக்கிடலாம். நல்லா இது மாதிரி கலரி விட்டுட்டே இருங்க. அவ்வளோதான், அவ்வளோதான் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி எடுத்து அதில் போட்டு நல்லா கலரிடுங்க. இது மாதிரி நல்லா கலரி விட்டுட்டு வேகமாக வச்சு கொஞ்சம் கலருங்க. அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்க. இது தயிர் சாதத்துக்கு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி, தோசை, பூரி இதுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. சும்மா கூட சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும் இதை சாப்பிட்றதுக்கு. காலையில் டக்குன்னு இதை தயிர் சாதம் இதை செஞ்சு கொடுத்தோம்னா ஸ்கூலுக்கு காலேஜுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் இது.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.